அதே பெங்களூர் எல்லை திருமணம் சம்பந்தமா மனக்குழப்பம் அடைந்தவர்கள். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், வீட்டுக்குள்ள நிறைய நீண்ட பாம்பு படுத்திருக்கு. ஏன் படுத்திருக்கேன்னு கேட்டேன். அந்த பொண்ணு பிறப்பிலேயே நாம் சர்ப்பதோஷமாக அவளுடைய கழுத்துல சுத்தி இருக்க முடிச்சு. அதனால சர்ப்பதோஷத்தால் மாங்கல்ய பாக்கியம் இதுவரை வெற்றி அடையவில்லை. அதை நீக்கி வெற்றியாக்கி தரேன். வார வியாழக்கிழமைக்கு அவன் ஜாதகத்தையும் போட்டாவையும் கொண்டு வா, ஜெயிச்சு தரேன், கல்யாணத்தை நடத்தி தரேன். இந்தா. பொண்ணு பொண்ணு வேண்டாம், நீ கொண்டு வா ஜாதகம். சாமி கும்பிடணும் வீட்டுல வச்சு. வீட்டுல அடுத்து கருப்பசாமி. ஆமா, அதே பெங்களூர் எல்லை
இல்லைங்க சொல்லுவாப்ல ஒரு
திருமண தகவல்ல பதிஞ்சு வச்சும் பொண்ணு கிடைக்கலன்னு கேட்டவன் யாரடா? பதிஞ்சு வச்சிருக்கியா? போயிட்டுக்காரன் போயிட்டு வா, வச்சுட்டு வா, கால் வந்துட்டு வா.
விழுந்து கும்பிடுங்க, கீழே விழுந்து
என்னென்ன இப்போ பொண்ணை கொண்டு நீ கொண்டு வந்து கேட்ட அப்பா நான் நினைக்கிற பொண்ணவாது கல்யாணம் முடிச்சு வைப்பியான்னு கேட்கக்கூடிய நிலைமை உன் மகன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அதனால இது இப்படி முறையா நடக்குமா தாறுமாறுமா நடக்குமான்னு பார்த்தேன். அவனுக்கு முறையாக நம்ம கல்யாணத்தை நடத்தி வைப்போம்.
பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, வயசாகி போயிடுச்சு.
நான் பேசுறத கேள்டா, முறையாக கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
சரி
தைரியமா இருந்துக்கோ, தை மாதம் உத்தரவாயிடுது. நல்லா.
சார், எனக்கு இருதயத்தை அடப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, அது சரி பண்ண.
ஆமா, சாயங்காலம் இருந்து பார்த்துப்போம். கருப்பசாமி. ஆமா, தான் பெற்ற பிள்ளைய பற்றியும் தொழிலை பற்றியும் மன வருத்தப்பட்டு வந்த பெண்ணடியாள் பெங்களூர். கால் வந்துட்டு வரலாம். இது யாரு? இவர் தந்தையார். கால் வந்துட்டு வா. மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது. பக்கத்துல வாங்க. என்ன வேணும்?
சார், நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டே இருக்கேன். மூணு வாட்டி ஸ்டாப் ஆகிருக்கு.
வழி விடுங்க, ஆள் போட்டோம்.
ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம். அதுக்கு தான் கேட்குறேன்.
சரி, பிள்ளைங்க எங்க இருக்கு?
பசங்க பெங்களூர்ல அம்மாட்ட இருக்காங்க. ரெண்டு ப பொம்பளை பசங்க.
பிள்ளைகள் ஒரு பக்கம், நீ ஒரு பக்கமா?
ஆ
பிள்ளைகள் ஒரு பக்கம், நீ ஒரு பக்கமா?
இல்லை இல்லை, எல்லாரும் பெங்களூர்ல தான் இருக்கு.
ஒரு பிள்ளைய பத்தி என்ன பிரச்சனை மனசுல?
ஆ ஆ, இது பெரிய பாப்பா அடிக்கடி கொஞ்சம் சுஸ்தாயிட்டே இருக்கா.
ம்,
அப்புறமா அது அவ நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்.
கால் வந்துட்டு வா. அதான் பெத்த பிள்ளைய பத்தியும் தொழிலை பத்தியும் கேட்க வந்திருக்கேன்னு சொல்லுச்சு. ஏம்மா ஆ ஆ ஆ தொழிலை பற்றி நான் கேட்கும் பொழுது ராஜயோகத்தில் உனக்கு குறை. இதுவரை மூணு வருஷ காலமாகவே இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை மாத்தி உனக்கு தெளிவான தொழிலை உறுதிப்படுத்தி தந்தா போதுங்களா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடு பார்ப்போம். நல்ல கண்ணை முடிக்கா, ஒரு நிலைப்பட்ட கண்ணை மூடு. சரி, டாக்குமெண்ட் எல்லாம் சரி பண்ணி வச்சுக்கா. இந்தா என்ன நினைச்சு தொடங்கு, வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சு தரேன். பிள்ளைக்கு ஆரோக்கிய குறைவில்லாம காப்பாத்தி தரேன். இந்தா பக்கத்துல வாப்பா,
அண்ணாக்கும் இருக்குல்ல.
அடுத்து பேசலாம், அடுத்து பேசலாம். கருப்பசாமி, அதே பெங்களூர் எல்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எங்க மாமன் கஷ்டப்படாம இருக்கணும் கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், ஒரு மந்திரவாதியால உங்க மாமன் பாதிக்கப்பட்டிருக்கான். இப்ப அந்த மந்திரவாதி உங்களை சட்டப்படி நீங்க லாக் பண்ணிடுவீங்களோன்னு பயந்து போய் உங்களை மிரட்டி உங்க மனத்தை பயங்காட்டிக்கிட்டு இருக்கான். அதனால அவன் இப்ப ஏற்கனவே இன்னொருத்தங்கிட்ட மாட்டி அவன் சட்டப்படி ஜெயிலுக்குள்ள போக போறான். அந்த மந்திரவாதியால உங்களுக்கு பலன் கொடுக்கணும்ல, இழந்த பணத்துல இருபத்தஞ்சு லட்சத்துல பத்து லட்சம் கிடைக்கும், பதினஞ்சு லட்சம் கிடைக்காது. கால் பாருங்கப்பா, இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்காயா,
தெரிஞ்சு இருபத்தஞ்சு, தெரியாம ஐம்பது.
நல்ல மனுஷன்டா. பத்து லட்சம் ரூபா தான் கிடைக்கும். அதுக்கு அங்கிட்டு வேற வழியில உங்க பணத்தை நான் வாங்கி தரேன், நல்லா இருக்கும். இந்த அப்படி சந்தோஷம் போயிட்டோம். உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன். உன் இடம் சம்பந்தமான பத்திர ஆவணங்கள்லாம் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கு. அது கோர்ட்டுக்கு போய் ரிட்டர்ன் ஆகுமா அல்லது டிபார்ட்மெண்ட் மூலமா கிடைக்குமா? அது எப்படியாவது கிடைச்சா தான் எங்க சொத்துக்களை ரிலீவ் பண்ண முடியும். அதுக்கு ஒரு வழி பண்ணி தரணும் என்பது ஒரு கேள்வி. அடுத்ததாக தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சில மன வருத்தமும் குழப்பங்களும் இருக்கு. அதை தெளிவாக்கி வழிநடத்தி தர்றது இரண்டாவது கேள்வி. மூன்றாவதாக உடலின் மர்மஸ்தானத்துல தோலில ஒரு வீக்கமும் அப்பப்போ ஒரு வலியும் வேதனையும் இருக்கு. அதை அறுவை சிகிச்சை செய்துக்கிடவா அல்லது வேண்டாமா? அதுக்கு நிரந்தர தீர்வு என்ன என்பது மூன்றாவது கேள்வி. கால் சொல்லலாம். ஒரு மைனர் ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு விதி இருக்குன்னு உத்தரவாயிடுது.
சாமி பண்ண.
ஆனா அதை பண்ணாம குணமாக்குவதற்காக எனக்கு ஒரு பதினெட்டு நாள் அவகாசம் தேவைப்படுது.
குணமாக்கி தாரேன். அந்த பத்திர ஆவணங்களை சென்னை தலைமைச் செயலக ஆவணத்துல போய் கேட்டா கிடைக்கும்னு உத்தரவாயிருக்கு. அதை எடுத்து தரதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். சரினா? அப்புறம் நீதிமன்ற சொந்தமா எந்த ஒரு குறைகளும் இல்லாம வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
பேட்டிய வாய்.
அந்த பேத்தி என்ன வந்து பாக்குற அன்னைக்கு பேசிருதா பேத்தி உண்டு நல்லாக்கி தரேன், வர வைக்கிறேன், தர வைக்கிறேன், நல்லா இருங்க. karuppasamy, ஆபரேஷன் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு ஆயுளுக்கு கண்டம் வந்துருமோங்கிற ஒரு பகை உன் உள்ளத்துல இருக்கு. அதனால அவளுக்கு உயிர் சேதம் வராம காப்பாத்தி தாயும் சேயும் நலமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அவன் தந்தா கால் வந்துட்டுவான். அழாதப்பா, தைரியமா இருந்தா வா. இந்தா. அவளுக்கு அறுவை சிகிச்சையில் எந்த குறையும் இல்லாம ஆக்கி அவளையும் உயிரோட காப்பாத்துறேன், பிள்ளையும் காப்பாத்தி தரேன்.
ஆசைப்பட்ட சீரு சாமி சாமி ஒரு வருஷம்
காப்பாத்தியாச்சு, போ, வெற்றி ஆக்கி தரேன்.
எனக்கு வரல வருது.
அது பின்னால பேசலாம். இந்த கனிய மகளுக்கு கொண்டு போய் கொடுத்து விபூதியை கொடு, இதை வீட்டுல வச்சுக்கோ, போயிட்டு வா. உடனே புறப்பட. karuppasamy மகளுக்கு கொடுக்க, இதை வீட்டுல வச்சாங்க.
இந்த கனியை மோருக்கு
அதே மதுரை மாநகர் அருகில், வீட்டு அருகில் அம்மன் கோயில், வீரகாளி அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? கேளாய் மகனே, என்ன வேணும்? கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயகன் நீ. என்ன வேணுமா?
என் பிள்ளை எனக்கு கல்யாணம்
கல்யாணம்.
நடக்கணும்.
இவ யாரு?
என் மகன் ரெண்டு மூத்த மகன் ஒண்ணு இருக்கு, ரெண்டாவது பிள்ளை பையனும் கல்யாண வயசு வந்துருச்சு.
கால் வந்துவாங்க. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இது என்னது நான் பாடினது?
அறவரையாம்ல அவன் அருளால் அவன்தான் வணங்கின்னு ஒரு வாசகம் வருது, திருவாசகமா? புரியுதா? உன்னுடைய இரண்டு தலைமுறைகளுக்கு முன்னால சிவனடியார்களாக ஒருவர் இருந்து சன்னியாசியாக ஒருத்தர் மாறிவிட்டார். ஆனா அந்த சன்னியாசியாக மாறியவரை உன் வம்சத்தார்கள் பரிபூர்ணமாக ஆதரிக்கப்படாமல் அவருடைய சாதனை சூத்திரம் உங்களுடைய குடும்பத்துல இரண்டு குடும்பத்துக்கு இருக்கு. அதுல இரண்டில ஒரு குடும்பம் முழுமையாக பாதிக்கப்பட்டது, மூன்று பேருக்கு உன் குடும்பத்துல பாதிப்பு. அதனால இப்ப மூணு பேருமே சன்னியாச கோலத்துல தான் இருப்பாங்க. இவங்களை வெற்றியாக்கி ஒருவருக்கு முதல் திருமணம், மூத்த பொம்பளை பிள்ளைக்கு தான் முதல் கல்யாணம்,
வீட்டுல இருக்கா? வீட்டுல இருக்கு.
அவளுக்கு தான் முதல்ல. அதுக்கு அடுத்து தை பிறந்து ஜல்லிக்கட்டுலாம் முடிச்ச பிறகு ஆம்பளை பையன் கொஞ்சம் வெளியில கெடுத்துக்கிட்டு இருக்கான் காலை மாதிரி, அவனை கொஞ்சம் அடக்கி முடக்கி அவனுக்கு ஒரு கல்யாணத்தை ரெண்டாவதா முடிச்சு தரேன். அடுத்து என்ன பார்க்க வரும்பொழுது அடுத்த கல்யாணம் முடிப்போம். இவனுக்கு முதல்ல ரெண்டு பேருக்கும் உங்களை முடிச்சு தரேன். பெருமையாக இருங்க, ஜெயிச்சு தரேன். நல்லா இருங்க செல்வங்களே. அதுதான் இப்ப கவலை. இந்த கருப்பசாமி நான் தான் குலதெய்வம். போ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.